ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. தட்சன் என்றால் தெற்கு, அயனம் என்றால் பயணம். சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்கும் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் இறுதி மாதமான தேவர்கள் கண்விழிக்கும் பிரம்ம முகூர்த்த வேளையான மார்கழி மாதத்தின் எல்லா நாட்களும் இறைவனுக்கு உகந்த நாட்களே. ஆடி முதல் மார்கழி வரையான தேவர்களின் இரவு பொழுது முன்னோரை வழிபட்டு ஆசி பெறுவதற்கும் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக மார்கழி முதல் புதன்கிழமையை குசேல புதன் என்று சிறப்பித்து கூறுவர். ஆம், பகவான் கண்ணனை குசேலர் அவளுடன் சந்தித்து செல்வ வளம் பெற்றது மார்கழி முதல் புதன்கிழமையன்றே. அன்று அவல் நைவேத்தியம் வைத்து கண்ணனை பூஜிக்க செல்வ வளம் வந்து சேரும். இன்று ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து மூன்றாம் பாசுரம். இன்று மார்கழி மூன்றாம் நாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இதன் பொருள், தோழியரே, அன்று மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டார். அவரது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாற்றி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம். இந்த வழிபாட்டால் நாடெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும். வயல்களில் நெல் செழித்து வளரும். வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும். குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கிக் கிடக்கும். பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் தரும். அள்ள அள்ள குறையாத செல்வம் பெருகும். பகவான் கண்ணனை மணக்க வேண்டும் என்ற நோக்கில் பாவை நோன்பு நோற்று பெருமாளுக்கு தொடுத்த பூமாலையை தான் சூடி அழகு பார்த்து பின்னர் பெருமாளுக்கு சூடக் கொடுத்ததால் சூடிக் கொடுத்த சுடர்கொடியான ஆண்டாள் பிராட்டி ஓங்கி உலகளந்த திருவிக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை இங்கே பட்டியலிடுகிறார்.
ஊர் மட்டுமன்றி தன் ஊர் மட்டுமன்றி நாடே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்ற கூற்றின் வாயிலாக தன் தேசப்பற்றையும் வெளிப்படுத்துகிறார். நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.